இன்றைய இறைவார்த்தை எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் இறைவார்த்தை. நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். ஜெபம். அன்பின் இறைவா, இன்று எபிரேயர் பதினொன்று ஆறின் வல்லமையுள்ள இறை வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. நீர் இருக்கிறீர் என்பதையும் உம்மை நாடி வரும் ஒவ்வொருவருக்கும் தக்க கைமாறு அளிக்கிறீர் என்பதையும் முழு மனதோடு விசுவசிக்க எங்களுக்கு அருளை தாரும். நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கும் எங்களது ஆசீர்வாதங்களுக்காக, எங்களது எதிர்பார்ப்புகளுக்காக சோர்வடையாமல் சந்தேகப்படாமல் உம்மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து உகந்தவர்களாய் வாழ எங்களுக்கு வேண்டிய விசுவாசத்தை இன்று பொழிந்தருளும். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமீன்.